தலித் மக்களுக்கு குடியிருப்பு கேட்டு போராடியதற்காக எதிர்காலத்தில் நான் கொ*லப்படலாம் என அறம் பட இயக்குநர் Gopi Nainar அதிர்ச்சி தகவலை வெளியிட்டுள்ளார்.
ஏ ஆர் முருகதாஸின் கத்தி திரைப்படத்தின் கதை தன்னுடையது என்று கூறியதன் மூலம் திரையுலகில் பிரபலமானவர் Gopi Nainar. இதனைத் தொடர்ந்து நயன்தாராவை நாயகியாக வைத்து எடுத்த அறம் திரைப்படம் ரசிகர்களின் பாராட்டுகளை பெற்றது. ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு ஏதேனும் நேர்ந்தால் அரசே அலட்சியம் காட்டும் என்பதையே படத்தின் காட்சியாக அமைத்திருந்தார். பெரியாரிய கொள்கையை பின்பற்றும் கோபி நயினாரை தந்தை பெரியாரின் திராவிடர் கழகம் பாராட்டியதோடு அறம் படத்திற்காக சிறப்பு விருதையும் அளித்திருந்தது. தலித் மக்கள் குடியிருப்பதற்கு வீடு கேட்டும் தலித் மக்கள் வாழும் பகுதிகளில் சிலர் சட்டவிரோதமாக மணல் அள்ளுவதையும் எதிர்த்து பல மாதங்களாகவே போராடி வருகிறார் Gopi Nainar. இந்நிலையில் சமீபத்தில் யூடியூப் சேனலுக்கு பேட்டியளித்த Gopi Nainar திராவிட மாடலையும் திராவிடர் கழகத்தையும் பற்றி பரபரப்பு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். குடிமனை கேட்டதற்காக பெரியாரிய சிந்தனையாளர்களால் பொதுவெளிகளில் இழிவுபடுத்தியதாக கூறியவர், சனாதனத்தை பரப்புபவர்கள் செய்வது மட்டும் சர்வாதிகாரம் இல்லை, திராவிட சிந்தனையாளர்களும் சர்வாதிகாரிகளாகவே இருப்பதாக தெரிவித்தார்.
அப்படின்னா அதுனா ஒரு ஒரு தலித் வாழ்றதுக்காக ஒருத்த கேட்குறான். ஆனா அது அதை விட ஒரு முதலாளிகள் அவங்களுடைய வணிக லாபங்களுக்காக ஒரு நிலம் மண் தேவைப்படும் போது தலித் வாழ்வாதாரத்துக்கான ஒரு நிலத்தை ஒரு முதலாளிகளுடைய ஒரு லாப நோக்கத்துக்கு வந்து இந்த அரசு வழங்குதுன்னா அப்படின்னும் போது எனக்கு ஒரு கோபம் வருது.
கடவுள் இல்லை என்று சொல்வதுதான் பகுத்தறிவா? அப்படியென்றால் இயற்கை வளங்களை சூறையாடக்கூடாது என்பது பகுத்தறிவு இல்லையா என்றும் சரமாரி கேள்வி எழுப்பினார்.
அப்போ நீ யாராக இருக்கிறன்னா ஒரு சர்வாதிகாரியா இருக்கிற. திராவிடம் என்ற பேர்ல நீ சர்வாதியாகிற, அவன் சனாதன தர்மம் என்ற பேர்ல சர்வாதியாகிறான். சர்வாதிகாரம் எதன் பேர்ல இருந்தான்னா சர்வாதிகாரம் சர்வாதிகாரம் தானே. அது திராவிடத்தின் பேரில் இருந்தான்னா சனாதன தர்மத்தின் பேரில் இருந்தான்னா? சனாதன தர்மத்தின் சர்வாதிகாரத்தை விட திராவிடத்தின் சர்வாதிகாரம் மிக கொடூரமாக இருக்கும். ஏன்னா என் எதிரி என்கிட்ட சண்டை போடும் போது என்னையும் அவன் கொல்லுவான், அவனையும் நான் கொல்லுவேன், அதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. ஆனா என் தோழன் என்கிட்ட சண்டை போடும் போது அவனை எதிர்த்து தாக்குவதற்கு எனக்கு வாய்ப்பு கிடையாது.
சனாதனத்தின் சர்வாதிகாரத்தை விட திராவிடத்தின் சர்வாதிகாரமே மிக கொடூரமானது என்று பேசிய Gopi Nainar, எதிர்காலத்தில் நான் படுகொலை செய்யப்படலாம் என்றும் அதிர்ச்சி தகவலை வெளியிட்டார். மேலும் சில வருடங்களுக்கு முன்பு அறம் திரைப்படத்திற்காக திராவிடர் கழகம் அளித்த விருதை அவர்களுக்கே திருப்பி அளிக்கிறேன் என்றும் Gopi Nainar எக்ஸ் தள பக்கத்தில் குறிப்பிட்டுள்ளார். தலித் மக்களுக்கு சொந்த வீடு, கனிம வளத்தை கொள்ளையடிப்பதற்கு அரசு துணை போவதாகவும், தவறை தட்டி கேட்டு தலித் மக்களுக்கு பாதுகாப்பாக இருக்க வேண்டிய திராவிடர் கழகம் இணக்கமாக போவதையும் எதிர்த்து Gopi Nainar கூறியிருக்கும் கருத்தால் தமிழக அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பு நிலவி வருகிறது.